அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் சோயா சாஸ் செய்ய போகிறேன். முக்கால் பவுல் தண்ணி, கா நாலு ஸ்பூனு சர்க்கரை, இதுக்கு கா பவுல் சர்க்கரை, கொஞ்சம் சால்ட்டு, அரை ஸ்பூன் சால்ட்டு, ரெண்டு ஸ்பூன் லெமனு. நீ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். கேஸை ஆன் பண்ணிடலாம். இந்த சர்க்கரையை இதில் போடுதேன். கேஸை ஸ்லோவாக வச்சிடலாம். இப்படி நமக்கு கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இது இந்த சர்க்கரை கொஞ்சம் அப்படி ஒட்டுதே மாதிரி வருது. நம்ம இதை இப்படியே கிண்டி கொடுத்துட்டே வரணும். இப்போ சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் ப்ரௌன் கலர் வருது. இன்னும் இது டார்க்காக வரணும். கொஞ்சம் நல்ல ப்ரௌன் கலர் வரணும். கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கணும். இப்படி நல்லா புகை வருது அளவுக்கு நல்லா புகை வரும். கைவிடாமல் கிண்டி கிண்டி கொடுக்கணும். நல்லா புகை வரும். நமக்கு கேரமல் வந்து இவ்வளவு கெட்டியாட்டு வரணும். கெட்டியாக வரணும். நல்லா கை விடாமல் கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த இதில் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு முக்கால் பவுல் தண்ணி இதில் ஊற்றுவேன். நல்லா ஒட்டும். நம்ம இப்படி கரைச்சி கொடுத்துட்டே இருக்கணும். இப்படி கிண்டி கொடுத்துட்டே இருந்தால் கேஸை ஆன் பண்ணிடலாம். நம்ம இப்படி க கிண்டி கொடுத்துட்டே இருந்தால் கரைஞ்சிடும். கட்டி பிடிக்கத்தான் செய்யும். நம்ம நல்லா கொதிக்குது. இந்த சமயம் சால்ட்டு சால்ட்டு போட்டு நல்லா கொதிக்கட்டு, கொஞ்சம் கெட்டி வரட்டு. ரெண்டு லெமன் சாறு எடுத்து வச்சதை ரெண்டு ஸ்பூனு இன்னும் கிண்டி விடலாம். கொஞ்சம் கெட்டித்தன்மை வரட்டு, நம்ம எடுத்துடலாம். இன்னும் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் மாற்றுதேன். நமக்கு அப்பப்போ நமக்கு தேவைக்கு தக்கன யூஸ் பண்ணிக்கு நம்ம அப்பப்போ செய்தால் போதும். இது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் நான் லெமன் ஊற்றிருக்கேன். வினிகர் உங்களுக்கு ஊற்றணுனாலும் வினிகர் ஊற்றலாம். இது ரெண்டு மாதம்னாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். தேவைக்கு போல் நம்ம எடுக்கலாம். கடையில் வாங்கினா வினிகர்லாம் நிறைய சேர்த்து எடுத்து வச்சுருப்பாங்க. இது நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணி எடுத்துடலாம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.